இந்த மாரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போறாரு இப்படி சொல்லுது. இதெல்லாம் நியாயமா?
தலைவர் விஜய் மீது பாய்ந்த வழக்கு, போலி வழக்கு தொடுத்த தாய்மகன் மீது கடும் தாக்கு. தமிழக வெற்றிக் கழக இரண்டாம் மாநில மாநாடு மதுரையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. மாநாட்டு மேடையில் தலைவர் விஜய் அவர்கள் தொண்டர்களை சந்திக்க பாதுகாவலர்கள் உதவியுடன் ரேம்பாக் சென்றார். அப்போது திடீரென தொண்டர்கள் உற்சாக மிகுதியால் விஜய் நடந்து வந்த ரேம்பாக் நடைபாதையிலேயே ஏற முயன்றார்கள். அப்போது பாதுகாவலர் தொண்டர் ஒருவரை தூக்கி கீழே எறிந்தார். அப்போது அந்த தொண்டர் கம்பியை பிடித்து தொங்கியவாறே நின்று கொண்டிருந்தார். பாதுகாவலர்களின் செயலை அந்த இடத்திலேயே விஜய் கண்டித்தும் இருந்தார். தற்போது இந்த சம்பவம் தான் மிகப்பெரிய அளவில் உருவெடுத்துள்ளது. இந்த ஒன்றுமில்லாத விஷயத்தை வைத்துக்கொண்டு திமுக அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறது. விஜயின் பெயரையும் கட்சியின் பெயரையும் களங்கப்படுத்தும் முயற்சியில் நாடகமாடி வருகிறது. பவுன்சர்கள் தூக்கி எறிந்தது என் மகன்தான், அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகியிருந்தால் என்ன ஆகியிருக்கும், இதற்கு விஜய் பதில் கூற வேண்டும் என்று தாயார் ஒருவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு தொண்டர் ஒருவர் பேட்டி கொடுத்திருந்தது என்னுடைய அம்மாதான், ஆனால் அவர் கூறுவதைப் போல எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, அவர் கூறுவதை யாரும் நம்ப வேண்டாம் என்று வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். ஆனால் அதற்கு அடுத்த நாளே பவுன்சர்கள் என்னை தூக்கி எறிந்ததால் உடலில் பல்வேறு இடங்களில் காயம்பட்டுள்ளது எனவும் அதனால் விஜய் மீது புகார் கொடுக்க இருப்பதாக கூறி திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் தன் தாயாருடன் சென்று புகார் கொடுத்திருந்தார். இந்நிலையில் பவுன்சர்கள் தூக்கி எறிந்தது என்னைதான் என்று மற்றொரு தொண்டர் ஒருவர் தக்க ஆதாரங்களுடன் நிரூபித்துள்ளார். இவர்தான் தூக்கி வீசப்பட்ட உண்மையான தொண்டர் என்பது தற்போது நிரூபணமாகியுள்ளது. விஜயின் பெயரை வேண்டுமென்றே களங்கப்படுத்த வேண்டும் என்று அந்த தாயும் மகனும் நாடகமாடி வருகின்றனர். இது ஆளும் கட்சியின் ஆட்டம்தான் என தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்நிலையில் உண்மையான தொண்டரின் தாயார் போலி நாடகமாடி விஜய் மீது புகார் கொடுத்த தாய் மகனுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார்.
இந்த மாரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போறாரு இப்படி சொல்லுது. இதெல்லாம் நியாயமா?
உண்மையான தொண்டர் நிச்சயம் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார். ஆளும் கட்சியிடம் காசு வாங்கி கொண்டுதான் இவர்கள் இதுபோன்று நாடகத்தை அரங்கேற்றி வருகின்றனர். பாதுகாவலர் தூக்கி வீசியது என்னுடைய மகனை தான், நாங்கள் ஒருபோதும் அவ்வாறு புகார் கொடுக்க மாட்டோம் என்று உண்மையான தொண்டரின் தாயார் வீடியோ ஒன்றை பதிவிட்டு பரபரப்பை கிளப்பியுள்ளார்.